பிரேமம் படத்து மூலமா மிக பெரும் புகழ் உச்சிக்கு போனவங்க தான் அனுபமா பரமேஸ்வரி. இவங்க சமீபத்தில் நடிச்சு தமிழ்ல வெளியான திரைப்படம் சைரன். அதற்கு பிறகு இவங்களுக்கு தமிழ்ல அவ்வளவு வாய்ப்புகள் எதுவும் வரல. ஆனா சமீபத்து இன்டர்வியூ ஒன்றில் கலந்துகிட்ட அனுபமா பரமேஸ்வரி காதல் பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு ரொம்பவும் வித்தியாசமான பதிலை தெரிவிச்சிருக்காங்க. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த பொய், நீ இல்லாம என்னால வாழ முடியாது, நீ தான் என்னோட உயிர் அப்படின்னு சொல்றதெல்லாம் டாக்ஸிக் காதல் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஆனா காதல் மேல அதீத வெறுப்புல இருக்காங்க அனுபமா பரமேஸ்வரி. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சமீபத்துல திடுக்கிடும் அதிர்ச்சியை கொடுத்த ஒரு விவாகரத்து அப்படின்னா ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்களோட விவாகரத்து அப்படின்னு சொல்லலாம். பல திரைப்பிரபலங்கள் திடீர் திடீர்னு விவாகரத்து பண்றது மக்கள் மத்தியில மிக பெரும் குழப்பங்களை ஏற்படுத்துது. ஏன் இவங்க ரொம்ப நல்ல கப்புள் தானே, இவங்களுக்குள்ள என்னாச்சு திடீர்னு விவாகரத்து பண்றாங்க அப்படின்னு பல மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதே போலதான் ஜிவி பிரகாஷும் சைந்தவி அவர்களும் 10 வருஷமா திருமண வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தாங்க. திடீர்னு ஏதோ கருத்து வேறுபாட்டின் காரணமா விவாகரத்து கொடுத்துக்கிட்டாங்க. ஆனாலும் தொடர்ந்து ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் ஒன்னா தான் பணியாற்றி வராங்க. குறிப்பா வெளிநாடுகளில் நடத்தப்படக்கூடிய ஜிவி பிரகாஷோட கான்சர்ட்டுகள்ல சைந்தவி வந்து பாடுறது பலருக்கும் கேள்வியை ஏற்படுத்தியிருக்குது. நீங்க விவாகரத்து கொடுத்துக்கிட்டீங்க, அப்புறம் ஏன் ஒன்னா ஒர்க் பண்றீங்க அப்படின்னு. அதற்கு ஜிவி பிரகாஷே பதிலளிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ப்ரொஃபஷனல்ஸ், ஒருவருக்கு இன்னொருத்தர் மீது அதீத மரியாதை இருக்குது, அதை இதையும் போட்டு குழப்பிக்க வேணாம், இது முழுக்க முழுக்க தொழிலுக்காக நாங்க செய்யறது அப்படின்ற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஜோடி பிரிஞ்சதை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.